Hi friends, welcome to Up and Down Tamil. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, புதிர்கட்டங்கள் தான் பார்க்க போகிறோம். இந்த புதிர்கட்டங்களும் வந்து மொத்தம் இரண்டு எழுத்துக்களை கொண்ட ஒரு சொல் தான் அது. புதிர்கட்டங்களை பார்க்குறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம channel Up and Down Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிங்கன்னா பக்கத்தில் பெல் சிம்பிள் வரும். அந்த பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிங்கன்னா ஆல் அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கும். அதை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இதற்கான விடைகளை வந்து நீங்கள் எங்கே எழுதி அனுப்பலாம்னு பார்த்தீங்கன்னா, கமெண்ட் பாக்ஸ் இருக்கும் இல்லையா, கீழே கமெண்ட் பாக்ஸ் இருக்கும் இல்லையா, அந்த கமெண்ட் பாக்ஸில் எழுதி அனுப்பிச்சி விடுங்க. இன்றைக்கான புதிர்கட்டங்களுக்கான குறிப்புகள். இது மொத்தம் இரண்டு எழுத்துக்களை கொண்ட ஒரு சொல். குறிப்பு எழுத்து ஒன்று உங்களுக்கு முதல் எழுத்தாக கொடுக்கப்பட்டிருக்கு. சேங்கிறது தான் அந்த எழுத்து. இன்னும் எளிமையாக இருக்கணுங்கிறதால இன்னொரு குறிப்பு சொல்கிறேன். இதை சொன்னால் நீங்கள் ஈஸியாக கண்டுபிடிச்சிருவீங்க எளிமையாக. காது இருக்குல்ல, நம்ம காது, காது அப்படிங்கிறதுக்கான மாற்று சொல்லுன்னு சொல்லலாம், மறு சொல்லுன்னு சொல்லலாம். காது அப்படிங்கிறத நம்ம இப்படியும் சொல்லலாம். நன்றி, வணக்கம். Thanks for வாட்சிங்.